ஒரு அழகான காட்டில் மீனுக்குருவியும் அவளோட அம்மாவும் வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். ஒரு நாள் காட்டில் மீனுக்குருவி அங்கேயும் இங்கேயும் நடந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்துச்சாம். ஆனால் மீனுக்குருவிக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. அதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா மீனுக்குருவி அவளோட நண்பர்களை விட குண்டா இருக்கிறா. அதனால அவளோட நண்பர்களே இவளை கேலி பண்ணுறாங்க. அதனால தான் இவ எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறா, அவளுக்கு பிடிக்காமலே. கொஞ்ச நேரத்திலே அவளுக்கு டயர்டாகி அழுக ஆரம்பிச்சிட்டா. இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வீட்டில் அம்மா கூட ஜாலியாக இருந்தேன். இதெல்லாம் பண்ணுனா ரொம்ப கஷ்டமாக இருக்கு, உடம்பெல்லாம் வலிக்குது. ஆனால் என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்களே, நான் கஷ்டப்பட்டாச்சு இதை பண்ணி தான் ஆகணும். ஃபீல் பண்ணிட்டே பாவம் மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இதெல்லாம் அவங்க அம்மா தூரமாக இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு இருந்த அவளோட அம்மா அவளை கூப்பிட்டு கேட்டாங்க, மீனு என்னம்மா பண்ணுற? எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. அம்மா, நான் என் நண்பர்களை விட குண்டா இருக்கிறேன்னு என் நண்பர்கள் கூட என்னை கிண்டல் பண்ணுறாங்கம்மா. அதுதான் எக்ஸசைஸ் பண்ணியாச்சும் என்னோட உடம்பை குறைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேம்மா. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல, இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியலம்மா அப்படின்னு அவ அம்மாட்ட சொல்லி மீனுக்குருவி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கு அவளோட அம்மா, என்ன நடந்தாலும் குத்தம் மட்டும் சொல்கிற உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா. நீ குண்டா இருந்தீன்னா ஏன் இவ்வளோ குண்டா இருக்க அப்படின்னு ஒரு குத்தம் சொல்லுவாங்க. இதே நீ ஒல்லியா இருந்தீன்னா நல்லா சாப்பிட்றது இல்லையா, ஏன் இவ்வளோ ஒல்லியா இருக்க அப்படின்னு அதில் ஒரு குத்தத்தை சொல்லுவாங்க. நம்ம நல்லது பண்ணினோம்னா நம்ம பண்ணுற நல்லது அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதில் ஒரு குத்தத்தை கண்டுபிடிச்சி இது நீ பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்க சொல்கிறதுக்காக நம்ம மாற்றிக்கணும்னு நினச்சோம்னா நம்ம வாழறதே கஷ்டமா. மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்காத. உனக்கு அது பண்ணணும்னு தோணுச்சுன்னா அதை மட்டும் பண்ணு. உனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது பிடிச்சிருந்தா பண்ணு, இல்லைன்னா பண்ண வேணாம். மற்றவங்களுக்காக உன்னை மாற்றிக்க வேணாம். நீ நீயா இருந்தாதான் அழகு.
அம்மா தேங்க்யூம்மா. இப்போதான் எனக்கு ரிலீஃபாக இருக்குது. நான் மற்றவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக இனிமேல் எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன். நான் இப்படித்தான், நான் நானாகவே இருப்பேன். தேங்க்யூம்மா. உங்ககிட்ட பேசினதுலேருந்து தான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.